யாகத்தை வளர்க்க வேண்டும் என்று சாந்து கொண்டு தரைமெழுகி சந்தனத்தால் கோலமிட்டா.
ஆமா. அவ சந்தனத்தால கோலம் இடுகிறா.
அவ மாவு கொண்டு தரைமெழுகி மஞ்சளாலே கோலமிடுகிறா.
ஆமோ. கோலம் இடுகிறாள் அல்லவா?
கோலமிட்ட இடமதிலே ஆழ நல்ல குழியை குழியை அக்கினிய வளர்ப்பாளாம்.
சரி. எம்மாள நல்ல குழியை வெட்டி அவை அகினியை வளர்ப்பாளோ.
குழியை
ஏ ஏ ஆ சும்மா இருக்கணும், அங்க போனோம்.
ஆழ நல்ல குளிக்கு
இது மூக்குல அடிச்சிடும்.
ஆழ நல்ல குளியதிலே ஆலங்குச்சி அரசங்குச்சி அத்தி குச்சி வன்னி குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி போட்டாலே காளியம்.
ஏ புங்கங்குச்சி புளியங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி ஏ போட்டானே காளியர்கள்.
அவ அக்கினியதை வளர்க்க வேணுமே என்று ஆழ நல்ல குழியை தோண்டுகிறா.
ஆமா. சரி.
ஆழ நல்ல ஆழ நல்ல குழியை தோண்டி அதுல இருபத்தி ஓரு வகை குச்சி போடணும்.
ஆமோ அம்மா. ஆமா, இருபத்தோரு வகை குச்சி போடணும்.
அப்பதான்பா அக்கினி வளரும்.
ஆமா, அக்கினி வளர்க்கணும்னு சொன்னா இருபத்தோரு வகையான குச்சிகளை போடணும்.
ஆமா, பம்பாய் குச்சி.
அது என்ன குச்சிலாம் தாய்? பம்பாய் குச்சா?
ஆ, அதாவது ஆலங்குச்சி, அரசங்குச்சி, அத்தி குச்சி, வன்னி குச்சி, புங்க குச்சி, புளியங்குச்சி.
சரி. வேப்பங்குச்சி, கருவங்குச்சி, எல்லா குச்சியும் அள்ளி போ, எல்லாம் அள்ளி போடத்தா உள்ள.
அத அது உன் வாயில் அள்ளி போடு.
பால் மர குச்சியாக போடணும்பா.
ஓ, பால் மர குச்சிகளா போடணும்.
ஆமாம், அதான் ஆலங்குச்சி, அரசங்குச்சி, அத்தி குச்சி. இல்லை இந்த மரத்தெல்லாம் ஒடிச்சு பாரு, பால் இருக்கும், பால் சத்து.
ஆமா. ஓ, இந்த மரத்துல பால் வருது. சரி.
இப்படி இருபத்தி ஒரு வகை குச்சிகளை போட்டு அக்கினி எதை வளர்க்கிற அக்கா அதுங்க எட்டு பேரும்.
போட்டு. ஆமா.
இந்த யாகம் வளருது இல்ல ஐயா, வளர வளர அந்த வெக்க கைலாசத்துக்கு போகுது.
சரி. ஆமா, அவ குடத்துல ஒரு நெய்ய வச்சுக்கிட்டா பாத்துக்கோ, கையில மாவு இலைய வச்சுக்கிட்டா, மா இலை.
சரி, ஆமா, மாயில
ஓ பகவானே சிவனே, என்ன சொன்னா?
சிவனே, ஆ தென்னாட்டுடைய சிவனே போச்சு, தென்னாட்டவருக்கு விரைவா போச்சு.
போச்சு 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 போச்சு.
ஆ
வேற.
போட்டி இல்லை, போற்றி.
ஓ போற்றி.
நீ போற்றி போற்றிங்க.
ஓப்பா கோவத்துல வளர்க்குறப்ப அப்படித்தானே இருக்கும்.
அவ யாகம் கடை யாகமா வளர்க்கையா, கோபத்துல வளர்க்கிற ஒரு நம்ம யாருன்னு தெரியணுங்க ஒரு கோப.
நம்ம யாருன்னு தெரியலையே, ஆண்டவன் வரட்டும்.
போச்சு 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 போச்சு.
போற்றி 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 இல்லை, போற்றி போற்றி
ஓ போற்றி போற்றி.
போற்றி
போற்றி
யாத்தி
ஓம் ஒளிவன விளக்கே போற்றி.
போற்றி.
மல்லிகா கட்டிருக்க சேலைய பாரு.
ஆமா ஆமா, அங்கே பாரு.
நல்லா இல்லை, எனக்கு ஒன்று எடுத்து கொடு.
மிலிட்டரிக்காரன் அங்க பொண்டாட்டி கழுத்துல செயின பாரு.
எனக்கு ரெண்டு அம்சம் வாங்கி தருவான்.
வாங்கி தருவானா?
வீட்டுக்காரன் ஓ, குத்துவிளக்கு பூஜையில தான் நடக்கா இப்போ.
குத்தோளுக்கு பூசையில தான் நடக்கும் தெரியுமா? அங்க என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவார்?
ஓம் மலிவளர் விளக்கே போச்சிம்பா. இங்க ஒருத்தி மல்லிகா கட்டியிருக்க சுடிதார பாரும்பா.
சரி சரி, போஜி போஜி நல்லா இருக்குதான்.
அப்படிதான் நடக்கும். ஆஹ் கூட்டத்தோட கோவிந்தா போட வேண்டியதுதான்.
ஓ, கூட்டத்தோட கோவிந்தா.
ஆமா,
சரி, அனுபவம் பேசுது.
பேசு.
ஆ,
அவ அட்டகாளி எட்டு பேரும் யாகத்தை வளர்க்கிற போது ஆண்டவனுக்கு வெக்க தாங்க முடியாம அழுவுதாரு, புலம்புதாரு, ஆளவாட்டப்படுதாரு.
அவ யாகத்தை விளக்கும் போது ஐயா
ஏ ஏடி அம்மா பார்வதியே, இந்த ஈசனுக்கு வேதனையும் பொறுக்களம்மா
ஏ பெண்ணே பார்வதிய, பொறிக்கலம்மா பொறிக்கலம்மா,
என்ற ஆண்டவன் சிவபெருமான் எப்படி அழுது புலம்புறார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
ஏ ஏடி அம்மா பார்வதியே,
ஏ
ஈசனோட வார்த்தை கேளு. மாரியம்மா வளர்த்த யாகம் மன்னனுக்கு பொறுக்கலையே. பரமேஸ்வரி வளர்த்த யாகம் பகவானுக்கு பொறுக்கலை. அவ காளியம்மா வளர்த்த யாகம் இந்த கடவுளுக்கு ஒரு கலையே.
ஏ காளியம்மாள் வளர்த்தையாகோ, ஏ காளியம்மாள் வளர்த்தையாகோ, ஏ கடவுளுக்கு பொருட்களையே.
ஏ பார்வதி,
ஏ
ஏ அம்மா பார்வதி, அவ மாரியம்மா வளர்த்த யாகம் இந்த மன்னனுக்கு பொறுக்கலம்மா.
ஆமா
அவ ஈஸ்வரியால் வளர்த்த யாகம் இந்த ஈசனுக்கு ஒரு கலையடி பார்வதி.
ஆமா, முடியலையடி முடியலையடி,
அங்காள பரமேஸ்வரி வளர்த்த யாகம் இந்த ஆண்டவனுக்கு ஒரு கிளம்மா. அவ வளர்க்க யாகத்தால இருப்பேனோ இறப்பேனோ நான் சாகுவேனோ உழைப்பேனோ.
ஐயோ தெரியலையே தெரியலையே.
இப்படி அழுகுதாரு, புலம்புதாரு, ஆளோட்டப்படுதாரு.
ஆண்டவனே சிவபெருமா, ஆண்டவன் பரமசிவனுக்கே இந்த கதின்னு சொன்னான்.
ஆண்டவனுக்கே கெதிய பாத்தீங்களா ஐயா? ஆண்டவனுக்கு வெக்க தாங்க முடியாம இப்படி அழுகுதாரு.
ஆமோ ஆமையா, பகவானுக்கு வந்து யாகம் பிடிக்கவே பிடிக்காதுமா.
ஆனா பிடிக்காத அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் யாகம் வளர்க்கா.
ஆமா, யாகத்தை வளர்த்து கொண்டே இருக்கிறான்.
ஆமா,
ஆண்டவனுக்கு யாகம் வளர்க்க வளர்க்க அங்கமெல்லாம் காந்தது, அனல்வா இருக்குது.
அப்படி வளர்த்தா தானே அவர் அங்க வருவாரு என்று வளர்க்கிற போது அப்ப ஆண்டவன் அழுகிற போது பார்வதி அம்மாளுக்கு மனசே கேட்கல.
ஆமா சரி, கேட்கல கேட்கல.
ஆண்டவா பகவானே,
ஐயா பகவானே பரம்பொருள, கவலைப்படாத.
கவலைப்படாதீங்க, அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் யாகம் வளர்க்கல்ல, நான் போய் அணைச்சிட்டு வரேன், இங்க வைக்க தணிஞ்சிரும் என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதியானவள் ஆங்கார கோபத்தோடு யாகத்தை அணைக்க வேண்டும் என்று எங்க வருகிற பாருங்க.
சரி, ஆமோ, ஆங்கார கோபத்தோடு ஆ எங்க எங்க அம்மா
அந்த ஆதி சக்தியான பார்வதியாய அவ வேப்பிலைய கையில் எடுத்து
ஏ பார்வதியோ, ஏ கையில் எடுத்து,
அவ திரிசூலத்தை கையில் எடுத்து
ஏ கையில் எடுத்து,
அவ ஆங்கார கோபத்தோடு
ஏ கோபத்தோடு ஏ
ஏ கோபத்தோடு பார்வதி அலறி கொண்டு வாராளே.
ஏ ஆங்காரே கோபத்தோடே ஏ அலறி கொண்டே வாரே.
எம்மா கோபத்தோடு
ஆ
அக்கினி அலர்க்கு வளர் அக்கினி அணைக்க வேண்டும் என்று ஆதிசக்தி பார்வதியானவள் ஆங்கார கோபத்தோடு
சரி சரி. ஆங்கார கோபத்தோடு
வேப்பல கப்பற திரிசூலத்தை எடுத்துக்கிட்டு சந்தனமாஞ்சோலைக்கு வந்துட்டா.
சரி. ஆமா, சந்தன மஞ்சோலைக்கு வந்தாளே பார்வதி.
ஏ அம்மா அங்காள பரமேஸ்வரி காளியம்மா, நீ வளர்க்க யாகத்தால என் மண்ணை அங்க துடுதுடிச்சு இருக்காருமா.
ஏ தாயி மாரியம்மா, என் புருஷனுக்கு முடியலத்தா,
ஆனா அவன் இன்னும் யாகத்தை விட்டபாடு இல்லப்பா.
விட்டப்பாடு கிடையாது.
நீ யாகத்தை அணைச்சு தாயே, யாகத்தை அணைச்சிடமா, என் ஆண்டவனை காத்திடமா
சரி, என் ஆண்டவனே காத்திடம்மா.
அப்படின்னு பார்வதி அம்மா அப்படி மடியேந்தி நிக்கா.
ஆமா, மடியேந்தி
மடியேந்தி பிச்சை கேட்டு நிக்கப்பா. புருஷன் கஷ்டப்படுதாருல, பொண்டாட்டி தானே துடிக்கணும். அந்த காலத்துல சொல்லுவாங்க, கல்லா இருந்தாலும் கணவன், புல்லா இருந்தாலும் புருஷன்பாங்க.
ஏ பாதகத்தை அப்படியா சொல்லியிருக்கா?
ஆமா, இந்த காலத்துல அப்படியாப்பா சொல்ல மாட்டாங்க.
ஏமா கல்லா இருந்தாலும் கணவன் புல்லா இருந்தாலும் புருஷன் சொன்னா என்ன தெரியுமா?
என்னப்பா
என்ன என்னம்மா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொன்னா அண்ணா இருக்க பீகர் பெட்டி.
என்ன விஜய்?
ஆமா, பீகர் பெட்டி தண்டி இருந்தாலும் கோடி ரூபா கொடுத்தாலும் புருஷனுக்கு காணுமாம்பா.
சரி, ஏன் புருஷன் அது விட்டு கொடுக்க மாட்டா.
ஆமா, புல்லானாலும் புருஷன்னு சொன்னா என்ன தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
ஒரு காத்தடிச்சா ஒரு கிலோமீட்டருக்கு போய் விழுந்துரும் பைத்தியக்காரன்.
ஒல்லி குச்சி மாதிரி காணாது இல்லையா?
லட்ச ரூபா கொடுத்தாலும் புருஷனுக்கு காணுமான்னு சொல்லுவான். அதுதான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, சரி, நான் சொல்றேன்.
அது எப்போ எங்க ஆச்சிமார் காலத்துல அப்படி சொல்லியிருக்கான்.
ஆமா,
கால் நீட்டி உட்கார்ந்துருக்காளே எங்க பெரியம்மா, எங்க ஆச்சி எல்லாம் அவ காலத்துல அப்படி சொல்லியிருக்கான்.
சரி சொல்லியிருக்காங்க.
இப்போ உள்ள பொம்பளை அப்படியா சொல்லுதா?
கிடையாது.
கட்டிங் அடிச்சா கணவன், புல் அடிச்சா புருஷன், ஆப்பு அடிச்சா ஆளன், கோட்டை அடிச்சா கொண்டவங்க.
ஏன் சண்டாளி
ஏ சண்டால பாதத்து என்ன காரணம்?
அப்ப எதுவுமே அடிக்காம இருந்தா லிஸ்ட்ல இல்லையோ?
லிஸ்ட்லே கிடையாது. அது என்ன காரணம் தெரியுமா?
என்னது?
மத்த நாள் அந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னு சொன்னா வேலை பார்த்த கடுப்புல வீட்டுல வந்து என்ன சொல்லுதான்?
சரி,
ஏன் சோற பொங்கி வச்சிருக்க, நீ சோறு உணவு அப்ப மூஞ்சில தட்டு அப்படிங்க.
என்ன சொல்லுத? ஆ, என்ன சொல்லுவ?
இதே கட்டிங்க போட்டு வந்தோம்னு நினைச்சுக்கோ, ஒரு சரக்கு அடிச்சுட்டு வந்தோம்னு நினைச்சுக்கோ, சரக்கு அடிச்சிருக்க வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்தான்?
தெரியக்கூடாது.
என் தங்கம், என் ராசாத்தி, மாமனுக்கு ஒரு வாய் சோறு வையுமா இப்படின்னு வந்து நிற்பான்.
என் அம்மா எப்படின்னு வந்து நிப்பா. அதுதான் குடி.
அவன் நினைக்கா அப்படி மனுஷனை பார்க்க விட இப்படி மனுஷன் பார்க்க நல்லா இருக்கியா,
என்ன நினை நல்லா தான்.
அது குடிச்சா குடிச்சிட்டு போறான்.
கதை குடிச்சா குடிச்சிட்டு போற நம்மள வையாம இருக்கானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டுதான்.
ஆமா.
அப்ப பார்த்தாள் பார்வதி, ஏ அம்மா இந்த யாகத்தை அணைச்சிருதியா என்று கேட்க போது பார்த்தா அக்கா தங்கச்சி, ஏ அக்கா பார்வதி, எங்களால யாகத்தை அணைக்க முடியாது, அப்படியே அணைக்கணும்னு சொன்னாலே நீயே போய் இறங்கு என்று அக்கா தங்கை எட்டு பேரும் சொன்ன போது ஆதிசக்தியான பார்வதியானவள் ஆங்கார கோபத்தோடு அவ வேப்பிலைய கையில எடுத்து
சரி, ஆ பார்வதி, சரி, அக்கா தங்க எட்டு பேரும் ஏய் முடியவே முடியாது. ஆமா, ஆ சொல்லும் போது ஆமோ ஆமையா, ஏ கையில் அடித்து
ஏ அக்கினியில் இறங்குவாளா.
ஏ இறங்கு வாருவா,
அந்த பார்வதிக்கு பின்னாலே அங்காள பரமேஸ்வரி இறங்குவாளா.
ஏ பின்னாலே ஏ இறங்குவாரோ
அவ அக்கா தங்கை எட்டு பேரும்
ஏ எட்டு பேரும்
தாய எட்டு பேரும் கொடிய அக்கினியில் இறங்குவாளா.
ஏ அகாலங்கே எட்டு பேரும் ஏ அகினியே இறங்குவாரோ.
தாய எட்டு பேரும். பார்த்தா ஆதிசக்தி பார்வதியானவள்
ஆ பார்வதா தேவியானவள்
நம்ம யாகத்துக்குள்ள இறங்குனா தான் ஆண்டவனை காப்பாற்ற முடியும் என்று வேப்பிலையை கையில் எடுத்து அக்னியில் இறங்குற ஆதிசக்தி பார்வதி.
நம் நம்ம உயிரே போனாலும் நம்ம ஆண்டவனை காப்பாத்தாம விடக்கூடாது.
பார்வதி அம்மா இறங்கின உடனே அங்காள பரமேஸ்வரி பார்த்தா, ஏ அக்கா மாரியம்மா, பார்வதி விளையாட்டுக்கு தானட்டி இறங்க சொன்னோம், அவ இப்படி உண்மையிலே போய் இறங்கிட்டாளே,
என்ன பாக்குறா? என்ன என்னதாயி? அவளை சும்மா விளையாட்டுக்காண்டி சொன்னோம். அவ பகவனுக்காண்டி உண்மையில தீக்குல இறங்குறாள.
அக்காலே இறங்கிட்டா நம்மளுக்கு என்ன வேலைன்னு சொல்லி
ஆமா, அக்கா இல்லாத இடத்துல தங்கச்சி நமக்கு என்ன வேலை?
பார்வதிக்கு பின்னால அங்காள பரமேஸ்வரி போய் இறங்குறா.
ஏய்
அங்காள பரமேஸ்வரிக்கு பின்னால என் தாய் காளி அம்மாய் போய் இறங்குறா.
ஆ இறங்குறா இறங்குறா,
அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அக்னியில இறங்கிட்டா.
மோளு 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 மோளுன்னு போறாப்பா.
பார்வதி அம்மா முதல்ல போனா, அதுக்கு பின்னால அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
சரி, அக்கா தங்க எட்டு பேரும் போறாள.
அவ அக்னியில இறங்கின உடனே அக்னியெல்லாம் அணைஞ்சு போச்சு.
பாச்சு போ.
கைலாசத்துல வெக்கையும் தணிஞ்சிட்டு பார்த்தார் பகவான்.
சரி, ஆ பகவான்.
கைலாசத்துல வெக்கையும் இல்ல, யாகமும் அணைஞ்சு போச்சு.
ஆமா ஆமா, யாகமும் அணைஞ்சு போச்சு.
ஆனா யாகத்தை அணைக்க போன பார்வதியை காணவில்லை என்று சொல்லி
ஆ பார்வதா தேவியை காணவில்லையே.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அந்த கைலாசம் தான் கடந்து தான் கடந்து கடவுள் சிவன்
ஆ சிவபெருமான் ஏய் கைலாசம் தாங்க
தான் கடந்து
ஏய் கடவுள் சிவபெருமே வராயே.
அப்படி கைலாசத்தை விட்டு வாராரு ஆண்டவன்.
அவன்
கை சந்தனம்மன் சோலையில வந்து பாக்குறார்.
சரி,
அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அக்னியில இறங்கிட்டு பார்வதி அம்மா ஒன்பதாவது ஆளா வாரா.
அக்னியில இறங்கிட்டு
நவக்கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உனக்கு நவக்கிரக நாயகி என்ற ஒரு பெயர்.
சரி, ஆமா என்ன
ஏ ஆண்டவா, பார்வதிக்கு பின்னாலதான் நாங்களும் இறங்கினோம்,
இவ பார்வதிக்கு மட்டும் பேர் வச்சிருக்கேன், நாங்க பறக்க பறக்க முழிக்கவா?
பார்வதிக்கு மட்டும் நவக்கிரக நாயகின்னு பேர் கொடுத்திருக்கீங்க, எங்களுக்கு யார் பேர் கொடுப்பா
சரி, ஆமா எங்களுக்கும் பேர் கொடுக்கணும்னு சொல்லி இவ கேக்கா.
என்று சொல்லி அக்கா தங்கை எட்டு பேரும் கெட்ட போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அக்கா தங்கை எட்டு பேர்களுக்கும் மீண்டும் எப்படி பெயர் கொடுக்கிறார் தெரியுமா?
உனக்கு பேர இல்ல. ஆமா, எனக்கு மழை பெய்யுது தாயி.
அம்மா நீ மாறி மாறி பிறந்ததா பிறந்ததால மாரியம்மா அடே
ஏ மாறி மாறி பிறந்ததாலே ஏ மாரியம்மா ஓ பேரே.
பிறந்ததால
ஏ ஆ
தாய பத்து கரம் கொண்டதால உனக்கு பத்திரகாளி ஓம்பையரு. ஏ காளி மூன்று முகம் கொண்டதால உனக்கு முப்பிடாதி ஒரு பெயரு.
ஆமா
ஏ அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி என்று ஆண்டவனும் பெயர் கொடுத்தா.
தாத்தா ஏ அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, ஆண்டவனோ மேற்கோடிதோ.
போடு ஓய் ஓய் அவளே. அப்ப சந்தனமாஞ்சோலையில ரெண்டாவது பிறவியாக ஆண்டவன் பெயர் கொடுக்கிறாரு.
ஆமா சரி,
நீ மாறி மாறி பிறந்ததால உனக்கு மாரியம்மா உன் பெயர்.
உனக்கு மாறி அம்மா உன் பெயரு.
மூன்று முகத்தோட இருக்கதால உனக்கு முப்புடாதின்னு ஒரு பெயரு.
நீ நீ மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்க உன் பேரு மாடத்தி அம்மா.
அங்காள பரமேஸ்வரி.
ஆமா.
நீ உச்சி கண்ணுல பிறந்ததால உனக்கு உச்சினி மகாளின்னு உன் பெயர். அவ கருகருன்னு இருக்கல்ல, கரந்தா உன்னை பிறவி செய்த என்னையே நோக்கி யாக வளர்த்திருக்க, அதனால இங்க இடம் இல்லை.
சரி, எங்க போகணும் எங்க போகணும்?
தனக்கென்று ஒரு இல்லத்தை அமைத்து முட்டாபுரத்துல சென்று முப்புறத்து கோட்டை கட்டி வாழ்க என்று சொல்லி
அமைத்து இப்ப பாரு உங்க கோட்டெல்லாம் ஒழுவ ஆரம்பிச்சிரு பாரு இந்த லைன்ல. சரி.
ஆண்டவன் சிவபெருமான்
ஆமா.
ஓடு ஓடு பிரிச்சு போடுவோம்.
சரி வந்துட்டு.
அக்காதங்க எட்டு பேருக்கும் எப்படி வரம் கொடுக்கிறார் பாருங்க.
ஆமோ. எப்படி எப்படி அம்மா மரம் கொடுக்குறா?
ஆக்கும் வேறோம் அள்ளிக்கும் வேற கோட்டை போடணும்னு சொல்லி பாதி தூரம் வந்துட்டா.
சரி,
அங்க வந்து நிக்கும் போது அவளுக்கு வழி தெரியலையாம்.
மழை பெய்யுதுல தாயி, அதான் எங்குடி போகணும்னு தெரியல.
ஆஹ் அங்க வந்து நிக்கிறா பாரு, வழி தெரியலையே,
சரி. ஓ, அதுல வந்து நிக்கலோ, ஏம்மா இங்கோடி வா. சரி.
ஆத்தாளுக்கு வழி தெரியாம நிக்கிறா.
ஆமா, பறக்க பறக்க முழிக்கல.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் யாரை அழைத்தாரு?
யாரை இழைக்கின்றா?
என் பெருமாள் கோபால கண்ணனை அழைத்து,
ஏ மச்சான் மச்சான் ஆசை மச்சான்.
என் அருமை மச்சான், ஏ மச்சான், ஆத்தாளுக்கு கோட்டை போடக்கூடிய வரத்தை கொடுத்துட்டேன், அவளை கோட்டை போட வைக்கிறதும் நீங்க தான், அவளை அழிக்க வைக்கிறதும் நீங்க தான் என்று சொல்லி மச்சானை அழைத்து ஆண்டவன் சொன்ன போது என் பெருமாள் கோபால கண்ணன் அங்காள பரமேஸ்வரியை கோட்டை போட வைக்கணும் அப்படின்னு சொல்லி சோசியர் போல வடிவம் கொண்டு சோசியம் பாக்கல்லையா அம்மம்மாரே, சோசியம் பாக்கலை, சோசியம் பாக்கலையா அம்மம்மாரே,
ஆமா ஐயா. சரி. ஆமா. சரி. ஆமோ. ஆமா. என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் இறங்கி உட்காந்துக்கோமா. ஆமோ ஆமாம்மா. ஏ ஜோசியம் பார்க்கலையா அம்மா மாற, ஜோசியம் பார்க்கலையோ, ரேக பார்க்கலையோ அம்மா மாற, ரேக பார்க்கலையோ.
சோசியம் பாக்கலையா
ஆ
போட்டு குறியும் கேட்கலையா அம்மம்மாரே, குறியும் கேட்கலை, குறியும் கேட்கலையா அம்மம்மாரே.
ஏ குறியும் கேட்கலையோ அம்மா மாற, குறியும் கேட்கலையோ, குறியும் கேட்கலையோ அம்மா மாற, குறியும் கேட்கலையோ.
ஆடே. அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன் அங்காள பரமேஸ்வரிய கோட்டை போட வைக்கணும் என்று ஒரு ஜோசியர் போல வடிகொண்டு
சரி, ஆ கோட்டை போட வைக்கணும்னு சொல்லி, ஆமா, ஜோசியரை போலே வடிவம் கொண்டு குறிகம்பு கையில் எடுத்து
குறிகம்ப கையில எடுத்து சோசியம் பாக்குறீங்களா அம்மா, சோசியம் பாக்குறீங்களா சொல்லுங்க, சோசியம் பாப்பீங்களா?
கேட்டி ஜோசியம் பாக்குறியா, ரேக பாக்குறியா? வெறும் நூத்தி ஒண்ணு பிரச்சனை வை, உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன்.
துட்டு கண்டிதான்.
நீ நீ ஏமா துட்டுக்காண்டின்னு சொல்லாதம்மா, என் நாவல அடங்கி இருக்கிற சக்கம்மா காண்டி பாரும்மா.
ஆ ஓ சக்கம்மா சொல்லு பாப்போம்.
ஆமா, உண்மையை உள்ளபடி சொல்லுவேன் தாய். எப்பா தாளக்காரன் கை கொண்டப்பா, சக்கம்மா இங்கெல்லாம் நிக்கா. எப்பா உன் பொண்டாட்டிக்கு நீ ஒரே புருஷன், உண்மையா பொய்யா? நியாயம்தான். உனக்கும் பொண்டாட்டி ஒண்ணு அப்பப்ப மாறிக்கிடும்.
இல்ல, அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான்.
அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்பா, அதை சொன்னேன்பா. கரெக்டா இருக்காப்பா ஜோசியா? ஏம்மா பக்கப்பட்டு பொம்பளை கொடு, கையை கொடு. அங்க இருக்கு இதே இல்ல, ஜோசியம் பார்க்கக்கூடிய அறிவுரே இல்லை, வேண்டாம். சரி ஏ காளியர்களே, உனக்கு ஒரு ஜோசியம் பார்க்கணுமா?
ஏ அம்மா காளியர்களே, சோசியம் பாக்குறீங்களா?
ஆ இல்ல டீச்சரே கள்ளப்படிக்க எரிஞ்சிட போலுக்க.
அவளே சோசியம் பாக்குற மாதிரி தான் இருக்கா, கொண்டையும் போட்டுக்கிட்டு. ஏ தாத்தா சோசியம் பாக்குறீங்களா?
அம்மா காளியர்களே, நான் நல்லா பார்ப்பேன் தாத்தா.
சோசியம் பாக்குறீங்களா? எதுக்காக வந்திருக்கோம்?
எதுக்காக?
ஏ அம்மா நீங்களோ கோட்டை வெட்டி வாடணும்னு சொல்லி வந்திருக்க.
ஆமா தாத்தா,
உன் ஊரு நாகலோகப்பட்டணம் கரெக்டா?
கரெக்ட் தாத்தா,
நீ நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த பிள்ளை,
வெரி குட். சரி, எக்ஸலண்ட் தாத்தா.
கோட்டை போடணும்னு சொல்லி வந்திருக்க.
சரி, என் அம்மா பேத்தி தாத்தா,
ஏ தாத்தா நாங்க எப்படி கோட்டை போடுவது என்று அக்கா தங்கை எட்டு பேரும் கேட்டபோது
அக்கா தங்க எட்டு பேரும் கேட்கும் போது
என் பெருமாள் கோபாலக்கண்ணன் ஜோசியராக இருந்து என்ன சொல்லுகிறார்?
என்ன என்னம்மா சொல்லுகின்றா?
மண்ணாலை கோட்டை போட்டால் மழை பெய்தால் கரைந்து விடும், வைரத்தால கோட்டை போட்டால் ரொம்ப வச்சு அறுத்திடுவார். எம்மா தங்கத்தால கோட்டை போ தங்கத்தால கோட்டை போட்டால் கள்ளர்களும் சாடுவார்கள்.
ஏ தங்கத்தால கோட்டை போட்டா, தங்கத்தால கோட்டை போட்டா, ஏ கல்லைகளோ யாருவாரே. ஏ
ஏ ஈயத்தால கோட்டை போட்டா அது இலைய விடோ என்று சொல்லி மரத்தாலே கோட்டை போட்டால் வண்டு தும்பி அரித்திடுமே என்று ஜோசியரும் சொன்ன ஜோசியரும் சொன்ன
கரண்ட் அடிக்கும், கரண்ட் அடிக்கும்.
ஏது சொல்வா பரமேஸ்வரி?
ஏ ஜோசியேரு சொன்ன போதே சாய்டு ஜோசியேரு சொன்ன
ஆடே சொன்ன போதே.
ஏ ஏது சொல்வா பரமேஸ்வரி. ஏ இன்னும் அங்கோடி கலைஞ்சிருக்க, எங்கோடி கலைஞ்சிருக்க.
ஏ அம்மா சாக்கடிக்குமா?
ஏ தாயி, ஆமா அப்படி நல்லா.
ஏ அம்மா காளியர்களே, எப்படி கோட்டை போடணும்னு கேக்கியா?
ஏ அம்மா காளியர்களே, ஆ
மண்ணால கோட்டை போட்டால் மழை பெய்தால் கரைந்து விடும்.
சரி, ஆமா நீ மண்ணால கோட்டை கட்டுன்னு நினைச்சுக்கோ, இப்படி இப்படி பொசுக்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா மழை பெஞ்சா கரைஞ்சு போவோம் மண் கோட்டையெல்லாம்.
இப்படி ஒரு மழை பெஞ்சா போதும். ஆமா, வைரத்தால கோட்டை போட்டேன்னு சொன்னா ரொம்ப வச்சு அறுத்துடுவான்.
ஆமோ ஆமாம்மா, ஆ அறுத்துடுவா அடுத்துருவா.
தங்கத்தால கோட்டை போட்டா கல்லை வந்து சாடிடுவான்.
ஆமா மரத்தால கோட்டை கட்டுன்னு சொன்னா வண்டு தும்பி அரித்து விடுமே.
மரத்தால கோட்டை போட்டா அப்ப நாங்க எப்படி தத்தா கோட்டை கட்டுவது?
தாத்தா ஈயத்தாலே கோட்டை கட்டலாமா?
என்ன இலகிரும்
ஓ வெடிக்க அடிக்க வெயிலுக்கு இலையே போயிருங்க.
இலகிருமா?
சரி தாத்தா, கல் கோட்டை கட்டலாமா?
சரி தாத்தா, நாங்க எப்படிதான் கோட்டை கட்டுவது? ஆ
கல் கோட்டை.
கல் கோட்டையா?
எம்மா கேரளாவுக்கு மண்ணு வேணும்னு சொல்லி நம்ம கல்லை பூரா வெடி வச்சு அள்ளிட்டு போய்கிட்டு இருக்கா, நீ கல் கோட்டை கட்ட போறியா?
என்ன ஏ வேண்டாம் தாத்தா.
கல்லு கோட்டைலாம் கட்டிடாத, வெடி வச்சு அள்ளிட்டு போயிருவோம் அவ்வளோத்தையும்.
ஏ அம்மா காளியர்களை, ஐம்பொன் கொண்டு வர வேண்டும்.
ஏ தாயே காளியர்களே, ஆமா ஐம்பொன் கொண்டு வர வேண்டும்.
முத்து பவளம் கோமதேகம் வைரம்
ஆமா எல்லாத்தையும் கொண்டு வாப்பா.
ஐம்பொன் என்று சொல்லி ஐம்பொன் கொண்டு வந்து கோட்டை போடலாமா?
சரி. ஆமா. ஆமா ஆமாம்மா.
சரி தாத்தா, கோட்டை போடலாம்னு சொல்லிட்டீங்க.
என்ன? சரி.
கோட்டையில நான் எத்தனை வருஷம் வாழலாம்?
எப்பா ஏ பேத்தி, ஏ பேத்தி சொல்லுதா.
என்ன? ஏய் சொல் சொல்லுங்க தாத்தா. நீ நல்ல முறையில ஆட்சி செஞ்சேன்னு சொன்னா உனக்கு ஆயிரத்துக்கு மேல ஆயுசு உண்டு.
சரி. ஆமா ஆமா, உனக்கு அழிவு என்பதே கிடையாது.
ஆனா நீ உன் கோட்டையில தப்பா பயன்படுத்தின ஐம்பத்தெட்டு வருஷம் உன் கோட்டை அழியும்.
சரி. ஆமா. சரி.
ஒரு கூன் கிழவன் ஆண்டி போல உன் கோட்டைக்கு வருவானம்மா.
ஆ, உன் கோட்டைக்கு வருவானம்மா.
அந்த கிழவனாலதான் உன் கோட்டையே அழியும், கூன் கிழமை அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொல்லிட்டாரு.
எந்த கிழவனால? ஒரு கூன் கிழவனால. சரி.
அப்ப ஆத்தா கோட்டை போட வேணுமே என்று சொல்லி முட்டாபுரத்திலே வந்து முப்புறத்து கோட்டை கட்ட வேணும் என்று
அவ என்ன செய்கிற பாரு. ஆமோ ஆமம்மா.
என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல நாள் பார்க்கணும் என்று சொல்லி
ஆமோ ஆமையா. சரி.
தாத்தா நாள் நாள் பார்த்து இனம் குறித்து ஒரு நல்ல நாளும் பார்த்து
ஒரு நல்ல நாளோ பார்த்து என்ன செய்கிறா?
அவ என்ன செய்கிறா? கோட்டை போட வேணும் என்று நூத்தி மூணு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்து என் தேவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட
ஆமோ. பூஜை செய்து இப்போது நகரிலே நம்ம தேவ சமுதாயத்திற்கு வார்த்தைப்பட்ட
கையெடுத்து வணங்குவோர்களை காக்கும் நல்ல கடவுளாக
அவன் காக்கும் நல்ல கடவுளாக.
முள் முறிந்திடாமல் முறிந்த கொப்பு வாடாமல் பட்டி பெருக வைத்து பால்பானை பொங்க வைத்து அன்றிலிருந்து இந்நாள் வரை கல்யாண வாசலாக வேலி கட்டி காத்து வருகிறாரே.
ஆமா. ஆ பொங்க வைத்து. ஆமா.
தானே தொந்த நன்னை தன்னா தந்தனை தொந்த நனை தானா
ஆவேல் வேலையா
தந்தனை தொந்த நனை தந்தோம் தானே தந்தோம் தனனை தான்
ஏதானந்தம் தனனை தந்தோம் தந்தனைத்தோம் தன்னனை தானாய் ஏதந்தனைத்தோம் தனனை தந்தோம் தானே தந்தோம் தனனை தானாயே.
ஆவேல் வேல் வேலையா. கைலாசத்தில் வாசம் செய்யும் கைலாசத்தில் வாசம் செய்யும்
ஆவேல் வேலையா
வாசம் செய்யும்
ஆவேல் வேலையா
கரை கண்டரும் பார்வதியும் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
ஏ கைலாசத்தில் வாசம் செய்யும், கைலாசத்தில் வாசம் செய்யும் அந்த கணக்கு தேவன் பார்வதியோ என்றைக்கும் வாழ்க வாழ்க.
ஆவேல் வேல் வேலையா வாழ்க வாழ்க. போல் போல் கோவில் அதுவும் வாழ்க வாழ்க, கோமரங்களும் வாழ்க வாழ்க.
ஏ கோயிலர்களும் வாழ்க வாழ்க, கோமரங்களும் வாழ்க வாழ்க.
இந்த கோவில் கட்டி கொட்டை கொடுத்த கூட்டத்தாரும் வாழ்க வாழ்க.
ஏ கோயில் கட்டி கொடை கொடுத்த கூட்டத்தாரும் வாழ்க வாழ்க.
நம்ம கோவில் உள்ள பூசாரி புகழோடு வாழ்க வாழ்க.
ஏ கோயில் உள்ள பூசாரி
புகழோடு வாழ்க வாழ்க.
நமக்கு அட்டுவான்ஸ் கொடுத்த சீமான் அணைய காலம் வாழ்க வாழ்க.
ஏ அட்டே வாழ்த்து கொடுத்த ஜீவான் அநேகாலம் வாழ்க வாழ்க.
இந்த மேடை அமைத்து தந்தவர்கள் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
ஏ மேடை அமைத்து தந்தவர்கள் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
சாமி புஷ்ப அலங்காரம் செய்தவர்கள் புகழுடனே வாழ்க வாழ்க.
ஏ புஷ்ப அலங்காரம் செய்தவர்கள் புகழுடனே வாழ்க வாழ்க.
இந்த பந்தல் போட்டு தந்தவர்கள் பலகாலம் வாழ்க வாழ்க.
ஏ பந்தல் போட்டு தந்தவர்கள் பலகாலம் வாழ்க வாழ்க.
நமக்கு சாப்பாடு தந்தவர்கள் சந்தோஷமாய் வாழ்க வாழ்க.
ஏ சாப்பாடு தந்தவர்கள் சந்தோஷமாய் வாழ்க வாழ்க.
நமக்கு இருக்க வீடு தந்தவர்கள் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
அம்மா இருக்க வீடு தந்தவர்கள் என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
ஏ ஒளி ஒளி அமைத்து தந்த செட்டுக்காரரும் வாழ்க வாழ்க.
நமக்கு ஒளி ஒளி அமைத்து தந்த செட்டிக்காரரும் வாழ்க வாழ்க.
ஏ கும்மி அடித்த தாய்மாரெல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
ஏ கும்மி அடித்த பெண்கள் எல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
ஏ கொலவையிட்ட பெண்கள் எல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
ஏ கொலவையிட்ட பெண்கள் எல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
நமக்கு பரிசளித்த செல்வ சீமான் பலகாலம் வாழ்க வாழ்க.
ஏ பரிசளித்த செல்வ ஜீவான் பலகாலம் வாழ்க வாழ்க.
ஏ மேளக்கார அண்ணாவிகள் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
ஏ மேலேக்காரே அண்ணாமிகள் மேன்மையோடு வாழ்க வாழ்க.
இங்க வந்த வேறும் வாழ்க வாழ்க, வரத வேறும் வாழ்க வாழ்க.
ஏ வந்த வேறு வாழ்க வாழ்க, வரத வேறு வாழ்க வாழ்க.
நம்ம வில்லோடு மணியோடு வீசுகோளும் வாழ்க வாழ்க.
ஏ வில்லோடு மணியோடு வீட்டு போக வாழ்க வாழ்க.
ஏ கட்டை முதல் உடுக்கு தாளம் குடமுடனே வாழ்க வாழ்க.
ஏ கட்டை முதல் உடுக்கு தாளும் குணமுடனே வாழ்க வாழ்க.
எல்லோரும் வாழ்க வாழ்க, என் குருவும் வாழ்க வாழ்க.
ஏ எல்லாரும் வாழ்க வாழ்க, என் குரு வாழ்க வாழ்க.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
ஏறுமையில் ஏறு விளையாடு முகம் ஒன்று,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ரெண்டு,
ஈசனுடன் நானும் மொழி பேசும் முகம் ரெண்டு,
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் மூன்று,
ஒரு வழியாக வினை தீர்த்த முகம் மூன்று,
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் நான்கு,
குன்றொருவனை நின்ற முகம் நான்கு,
மாறுபட சூரனை வதைத்த முகம் ஐந்து,
மாறுபட சூரனை வாரித்த முகம் ஐந்து,
வள்ளியை மனம் முடிக்க வந்த முகம் ஆறு,
வள்ளி மனம் முடிய வாழ்ந்த முகமாறு,
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆறு முகமான ஒரு நீ ஒரு வேணும்.
அருணாச்சலத்தின் மேல் அமர்ந்திருக்கும் என் பெருமாளே.